நான் வந்து ஒரு பிஜேபியில உள்ள ஒரு கவுன்சிலர். பிஜேபினா ஒரு ஹிந்து சம்பந்தமா அப்படிங்கறத மாதிரி கிரியேட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, மத ரீதியாக பாத்தீங்களா, கிறிஸ்தவ வீட்டுல உள்ளவங்களுக்கு முன்னால கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணி இடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு திணிச்சாங்க. நாமளே தெரியாதவங்க இப்ப யாருமே இல்லை. ஊர்ல இருந்து பெரியவங்க வந்து பேசும்போது ஒரு வாட்டியாவது எங்க அண்ணாமலையே கூட்டிட்டு வர மாட்டேங்கா எங்க ஊருக்கு. உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு நான் பாஜக கட்சியில இருக்கிறதுங்கிறது. அதுல யார்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் எம்ஆர்ஜி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நாகர்கோவில் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே செயல் அலுவலர் பார்த்துக்கிட்டு உடனே எனக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த தெருவில் உள்ள மேம்பாலத்தை மட்டும் நான் இப்போ எமர்ஜென்சியா போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே 5 lakhsக்கு எஸ்டிமேட் எடுத்து அதை போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்து போட ஆரம்பிச்சாச்சு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு திருமதி பால ரோஹிணி அவர்களை மீண்டும் சந்திக்கிறோம். இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல மருங்கூர் பேரூராட்சி, இந்த பேரூராட்சியினுடைய துணை தலைவியாக இருக்காங்க. 2.5 வருஷத்துக்கு மேல பதவி தாண்டி வந்துட்டாங்க. பதவியேற்ற பிறகு என்ன பண்ணிருக்காங்கிறத நம்ம வந்து இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கணும். வாங்க அவங்க கிட்டே கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
சரி, நீங்க வந்து துணை தலைவியாக மருங்கூர் பேரூராட்சியினுடைய துணை தலைவியாக பதவியேற்று 2 வருஷம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்துல உங்களுடைய சேலஞ்சஸ் ஒரு பெண்ணாக நீங்க எதெல்லாம் எதிர்கொள்றீங்க? ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து பெண் அப்படின்னா கொஞ்சம் இளக்காரமா பாக்குற மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கு நிலவரம். இன்னமும் அது மாறல. அந்த பெண் அடிமைத்தனம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதை இது மேல்மட்டத்துல மட்டும் இல்ல, மேல்மட்டத்தை விட கிராம லெவல்ல தான், இந்த பஞ்சாயத்து லெவல்ல அப்படி வரும்போது தான் ரொம்ப அதிகமா இருக்கு. உள்ளாட்சி துறைகள்ல நிர்வாகங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பல இடங்கள்ல வந்து அவங்க பதவி ஏற்றிருக்காங்க, அதனால அவங்களால எதுவுமே செயல்பட முடியல. இப்படி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? சுமுத்தா உங்களால பண்ண முடியுதா? சேவை, மக்கள் சேவையில உங்களுடைய பங்களிப்புக்கு எந்த மாதிரியான சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம நிறைய பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. எப்படி பிரச்சனைகள்னா, அதுவும் நான் ஒரு கொஞ்சம் வயசு சின்ன பொண்ணு, என்ன நான் வந்து எதுல போனாலும் இவங்களுக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி என்னைய கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நான் அப்படி இல்லை. நம்ம நாளைக்கு ஃபியூச்சருக்கு நம்ம மக்களுக்கு நம்ம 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 இடத்துல நம்மளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச விஷயங்களை கண்டிப்பா பண்ணி கொடுக்கணுங்கிற கான்செப்ட்ல தான் நம்ம இதுல வந்து வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது மட்டும் இல்ல, ஒவ்வொருடைய அதாவது மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் என்னவோ அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த இதுல இப்போ சமீபமா இப்போ ஒரு கனமழை வந்துச்சு. இப்போ கனமழை பெஞ்ச போது என்ன ஆயிடுச்சுன்னா, வெள்ளப்பெருக்கு ரோட்ல அப்படி நிறைய இடுப்பு அளவுக்கு தண்ணி வருது. தண்ணி வருதுன்னா இது இன்னைக்கு மட்டும் இல்ல, காலந்தோறும் வருடந்தோறும். அதாவது இதுக்கு எனக்கு நான் சின்ன வயசுலயே இந்த ஊர்ல தான் இருக்கிறேன். இந்த வருஷந்தோறும் இதே பிரச்சனை. இவ்வளவு பேர் இருந்தோம் அந்த பிரச்சனைக்கு யாருமே
அதாவது நீங்க இப்ப சொல்லக்கூடியது வந்து கடந்த 16ஆம் தேதி பெய்த மழையினால தண்ணி தேங்குறதை பத்தி சொல்றீங்க. இதுல எனக்கும் ஒரு சின்ன கேள்வி இருக்கு. அப்படின்னா நீங்க சொல்லக்கூடியது வந்து ஊருக்குள்ள தண்ணி வந்தது, அது காரணம் வந்து காங்குளத்தினுடைய தண்ணி வந்து மறுகால் பாஞ்சு அந்த தண்ணி வந்து ஊருக்குள்ள அதுக்கு வடிநீர் சரியா போகக்கூடிய பாதைகள்லாம் அடைக்கப்பட்டனால வழியாக போச்சுது. இது எனக்கும் தெரியும், ஏன்னா நானும் இந்த கிராமம் தானே, அது தெரியும். இதுல நீங்க சந்திச்ச பிரச்சனை என்ன?
இதுல என்ன பிரச்சனை நான் சந்திச்சேன்னா, அந்த மழை வந்த ஸ்பாட்லயே நான் ரோட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா அப்பவே தண்ணி வர ஆரம்பிச்சு, குளம் நிறைஞ்சிச்சு. பின்ன என்ன இங்க ராமநாச்சம்புத்தூர் செட்டி குளம்னு உண்டு, அந்த குளம் இந்த காங்குளம் எல்லாம் லிங்க் ஆகி அங்க உள்ள தண்ணி என்ன ஆயிடுச்சுன்னா ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சு. வந்த உடனே நான் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. வித்தின் 1 or 2 ஹவர்ஸ்லேயே முட்டிக்கு மேல தண்ணி வந்தாச்சு. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிற பார்க்கும்போது தண்ணி மேல இருந்து கீழே வருது. அப்ப அந்த சைட்ல வந்து ஒரு சேனல், அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்ச, எனக்கு வந்து அதுல ஒரு சின்ன சாக்கடை, அந்த சாக்கடைனா மழைநீர் வடிகால் உண்டுங்கிறது தெரியும், ஆனா அது வெளியில யாருக்கும் தெரியாது. அது என்னன்னா அதுல இருந்த அவ்வளவு மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வசதிக்கு ஏற்ப மூடி போட்டு அடைச்சி அந்த மழைநீர் வடிகால் என்ன ஆயிடுச்சுன்னா வெளியில மூடி போச்சு.
முழுவதுமாக மூடி போச்சு. இது வந்து மருங்கூர்ல இருந்து தோப்பூர் ரோட்ல கிழக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது, சரிதானே?
ஆமா கரெக்ட், மூடி போச்சு.
சரி சரி சொல்லுங்க.
அப்போ அதுல ஒரு வடிகால் உண்டுங்கிறது மட்டும் தான் எனக்கு நாலேஜ் உண்டு. அப்போ அதுல இருந்து குளத்துல வர தண்ணி கரெக்டா மழை வரும்போது நிறைஞ்சாலும் அந்த வடிகால் வழியா ப்ராசஸ கரெக்டா போயிடுச்சுன்னா இந்த பிரச்சனை வராதுங்கிறது என் மைண்டுக்கு தோணுச்சு. உடனே இம்மிடியேட்ல யார்கிட்டையும் கேட்கல. ஏன்னா மழை பேரிடர் காலத்துல ஒரு மக்கள் பிரதிநிதியா நான் என்ன பண்ணணுமோ அந்த ஒரு விஷயத்த நான் தெளிவா பண்ணினேன். ஒரு ஜேசிபி கொண்டு வந்து அந்த மழைநீர் வடிகால என்ன பண்ணேன்னா தோண்டி விட்டேன். தோண்டி விட்டு, ஏன்னா அந்த டைம்ல கரெக்டா ப்ராப்பரா பண்ண முடியல, ஏன்னா மழை ரொம்ப தண்ணி இடுப்புக்கு மேல இருந்துச்சு. அங்கங்க திறப்புகளை விட்டு திறப்பு பண்ணி விட்டாச்சு. மழை தண்ணி கரெக்டா ப்ராசஸா வெளியில போக ஆரம்பிச்சு. என்ன ஆயிடுச்சு அந்த டைம்ல நிறைய பேர்கள் எதிர்த்தாங்க. நீ ஏன் இவ்வளவு வருஷமா அது அப்படிதானே இருந்து இப்ப நீ ஏன் என்ன பண்ற, உனக்கு தெரியாது சின்ன பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு இல்ல நாளைக்கு ஃபியூச்சருக்கு நம்மளுடைய சந்ததிகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறத மைண்ட்ல வச்சு நான் என்ன பண்ணேன்னா அந்த இடத்துல களத்துல நின்னு அந்த வேலையை கரெக்டா ஃபாலோ பண்ணி நான் முடிச்சேன்.
சரி, இப்போ நீங்க இதுல இறங்கும் போது வந்து ஒரு பெண், அதுவும் வந்து ராத்திரி பகலா அதுல நின்று வேலை செய்திருக்கீங்க. ஜேசிபி ஒன்னா ரெண்டு வாகனங்கள், முதல்ல ஒரு வாகனம் அப்புறம் ஒரு வாகனங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
நான் ரெண்டு பேர்
அதுல என்ன பண்ணிருக்கீங்க? பண்ணும்போது வந்து மக்கள் உங்களுக்கு, மக்கள்னா இந்த நிறைய பேர் உங்களுக்கு பக்கத்து ஊர்ல எல்லாம் வந்து கூட அதை எதிர்த்ததா சொன்னாங்களே, அதை எப்படி நீங்க எதிர்கொண்டீங்க?
இல்ல, எதிர்ப்புகள் என்னன்னா ஒரு சாராரா யோசித்தாங்க, ஏதோ பெண்ணு இவ என்ன கரெக்டா ஃபாலோ பண்ணிருவாளா, பண்ண முடியாது, ஏதாவது நம்ம பிரச்சனை பண்ணிட்டோம்னா அதை போட்டுட்டு போயிருவா அப்படிங்கிற கான்செப்ட்ல கொண்டு வந்தாங்க. நான் விடுறது, அதாவது என்னுடைய முயற்சி கரெக்டா ஆரம்பிச்சோன்னா அது எண்டு வேணுங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் நான் அதை செஞ்சேன். நான் என்ன பண்ணாங்கன்னா இதுல வந்து ஒருத்தங்க என்ன சொன்னாங்க, பெண்கள் கையில ஒரு அரசியலோ அல்லாட்டி ஒரு தலைமை பகுதியை கொடுத்தா இப்படிதான் குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி எல்லாம் நிறைய பேர் பேசினாங்க. அதெல்லாம் அந்த காதுல வாங்கல, ஏன்னா நிறைய பேர் எதிர்த்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த சேனலை ஓபன் பண்ணும்போது அந்த எட்டாப்ல இருக்கவங்க வந்து கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க, மதத்தை சேர்ந்தவங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா மத ரீதியாக கொண்டு வந்து என்னைய பிரச்சனையை எழுப்புறாங்க. நான் வந்து ஒரு பிஜேபியில உள்ள ஒரு கவுன்சிலர். சோ பிஜேபினா ஒரு ஹிந்து சம்பந்தமா அப்படிங்கிறத மாதிரி கிரியேட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா மத ரீதியாக பாத்தீங்களா கிறிஸ்தவ வீட்டுல உள்ளவங்களுக்கு முன்னால கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணி இடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு திணிச்சாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு பண்றது நாளைக்கு உள்ள சந்ததிகளுக்கு அது கரெக்டா இருக்கும்னு யாருமே அந்த இடத்துல வந்து எனக்கு உறுதுணையா இல்ல.
ஆனா இதுல ஒரு இது வருது, என்ன அப்படின்னா ஆக்கிரமிச்சது உண்மை, அந்த வாய்க்கால மூடுனது உண்மை.
ஆமா, உண்மை.
அதை மூடினவங்க யாரு? கிறிஸ்தவங்களா? இந்துக்காரங்களும் அதுல இருக்கதான் செய்றாங்க, ரெண்டு மதத்தை சார்ந்தவங்களும் தான் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனா அவங்க அதை தடுக்கணும்னு வராங்க. நீங்க வந்து அதை திறக்கணும்னு சொல்லும் போது இல்ல இல்ல அதை திறக்க கூடாது, அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றக்கூடாது கரெக்டா சொல்றதா இருந்தா மறுபடியும் அந்த வாய்க்கால நீங்க திறக்க கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியா வராங்க. அதுக்கு நீங்க அதை மீறி தடுக்கிறதுனால ஒண்ணு ரெண்டு விஷயம் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஒண்ணு வந்து இதுக்கு முன்னாடி காலம் 40-50 வருஷமா இருந்த அந்த உள்ளாட்சித்துறை, அதாவது பஞ்சாயத்து பிரசிடென்டா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா வார்டு மெம்பரா இருந்தாலும் சரிதான், இவங்களால முடியல, அதை ஓபன் பண்ற முடியல. அதுக்கு முன்னாடி அது வாய்க்கால் எனக்கெல்லாம் நான் சின்ன வயசுல நல்லாவே தெரிஞ்சதுதான்.
எனக்கு ஒரு சின்ன விஷயம், 2006ல இதே வார்டுல ஒரு வார்டு மெம்பர் இருந்து இதே மாதிரி வெள்ளப்பெருக்கு வரும்போது ஒரு கடப்பாறை வச்சு, அவரு வந்து அந்த டைம்ல ஜேசிபி அப்படியே தெரியல, அந்த டைம்ல கடப்பாறை வச்சு தோன்றதுக்கு அதுல வந்து யாருமே அலோ பண்ணலங்கிறத நான் அந்த பண்ணிட்டு இருக்கும்போது பணியில அவர் வந்து எனக்கு அந்த ஒரு மனிதர் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சார், வாழ்த்துமா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ யாரோ ஒரு அதாவது அதுல சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சே தவிர பலதரப்பானவங்களுக்கு நான் பண்ணது கரெக்டுங்கிற விஷயம் எனக்கு அதுல தெரிய வந்துச்சு.
அதனால கடைசியா உங்களை வந்து மத சாயம் பூசி அது மூலமா தடுக்கலாம் நினைச்சீங்க. அதையும் தாண்டி நீங்க அதை வெற்றிகரமா முடிச்சிருக்கீங்க. சரி, இப்போ இதுல வந்து நீங்க 2 ஜேசிபி, மற்றபடி அந்த உங்களுக்கு காவல் போலீஸ் உதவி எல்லாம் கிடைச்சதா இல்ல?
ஆமா, நான் என்ன பண்ணேன்னா இதுல வந்து நம்ம ஒரு பெண் போது நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ண வேண்டியது இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து ஏதாவது பண்ணிருவாங்கங்கிற விஷயம், அதாவது அடிதடியோ யாரையா வச்சியோ மிரட்டியோ ஏதோ பண்ணுங்கிற கான்செப்ட் இருந்தா நான் என்ன பண்ணேன்னா அது கொஞ்சம் கரெக்டா ப்ராப்பரா வில்லேஜ் ஆபீசர், சர்வேவர், அப்புறம் வந்து நான் சேனல் தோண்டின இடம் வந்து என்னன்னா ஹைவே டிபார்ட்மெண்ட், ஹைவே டிபார்ட்மெண்ட் உள்ள ஆர்ஐ, அப்புறம் என்னன்னா காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி இமிடியேட்டா காவல்துறை 4 காவல்துறை அதிகாரிங்க வந்திருந்தாங்க. அவங்கள வச்சு எங்க செயல் அலுவலர் எல்லாரும் முன்னில வச்சு பக்காவா கரெக்டா பண்ண மாதிரி பண்ணனால யாரை என்னை வந்து அதாவது எதிர்க்கிறாங்க, கேள்வி கேட்கறாங்க, அவங்களால எதுவும் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருந்துச்சு. அதனால நான்
அதாவது எல்லாமே சட்டப்படியான விஷயங்களை நீங்க பண்ணிருக்கீங்க.
பண்ணி
சரி, இதுக்குள்ள செலவுகள் எல்லாம் எப்படி ஒரு 25-30,000 ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்கும்னு சொன்னாங்க. மற்றவங்க கிட்ட கேட்கும்போது அதை பத்தி பேசும்போது சொன்னாங்க, 2 ஜேசிபி, அதனுடைய அந்த வண்டியினுடைய வாடகை, அப்புறம் அவங்களுடைய சம்பளம், டிரைவர் சம்பளம், அப்புறம் டீசல் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இல்ல அப்புறம் சாப்பாடு, ஏன்னா அது மழை நேரம் வேற, சாப்பாடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து மற்ற செலவுகள் இதர செலவுகள்லாம் சேர்த்து தோராயமா ஒரு 30,000 வரைக்கும் வந்திருக்குதா சொன்னாங்க. இந்த ரூபாயை வந்து உடனடியாக நீங்க உங்க கையில இருந்து செலவு பண்ணீங்களா, இல்ல பஞ்சாயத்துல இருந்து அதுக்கு ஸ்பெஷல் ஏற்பாடு பண்ணி செய்தாங்களா?
அது எப்படின்னா உடனடியா பஞ்சாயத்துல வாங்க முடியாது இல்ல, என்னுடைய சொந்த காசுல தான் ஜேசிபி வர்றாங்க, வந்துட்டு எனக்கு பெட்ரோல் இல்லைங்கும் போது கையில காசு கொடுத்து டீசல் போட்டுட்டு தான் அந்த ஜேசிபி வந்துச்சு. காவல் அதிகாரிகள் வந்து அவங்க மேல அவங்களுக்கு நான் மரியாதை செலுத்தணும். ஏன்னா காலையில் நான் எத்தனை மணிக்கு கூப்பிட்டேனோ அத்தனை மணி நைட் அந்த இது முடிய 11 o'clock 11:30 வரை என் கூடலே நின்னாங்க. சப்போஸ் அவங்களுக்கு சாப்பாடு செலவு எல்லா செலவுமே நான் என் கையில இருந்து தான் பண்ணேன். ஏன்னா அந்த டைம் லீவு, ஆபீஸ்ல வந்து ஈஓ சார் தான் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த கனமழை காரணமாக அவங்கவுங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒவ்வொரு இடத்துக்கு, அந்த இந்த இடத்துல மட்டும் இல்ல, இந்த மருங்கூர் பேரூராட்சியில ஒவ்வொரு இடமும் சின்ன சின்ன இடர்பாடுகள் நடந்துச்சு, எல்லாரும் அங்க போயிட்டாங்க. அந்த நேரத்துல அவங்ககிட்ட போய் காசு கேட்கறது முடியாத பட்சத்துல என்னுடைய சொந்த காசை வந்து நான் செலவு பண்ணி நல்லபடியா பண்ணினேன்.
கிட்டத்தட்ட எவ்வளவு 30,000ன்னு சொன்னாங்க, சரிதானே அந்த புள்ளி விவரம்?
கிட்டத்தட்ட 20, 28 சம்திங் இருக்கும்.
28,000 ரூபாய். இது வரைக்கும் அந்த காசு பஞ்சாயத்துல இருந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்களா?
இல்லைங்க, கொடுக்கல. நம்ம அது வந்து காசுக்காக எல்லாம் எதிர்பார்க்கல, ஒரு மனிதாபிமானத்தோடு பண்றோம். ஆனா என்ன பண்ணாங்கன்னா, நாங்க குடுக்குறோம், நீங்க எழுதி கொடுங்கன்னாங்க. ஆனா முழுமையா கிடைக்காதுங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஆனா நம்ம இவ்வளவு பண்ணிருக்கோம் அப்படின்னா அந்த ஜேசிபி இயந்திரத்துக்கு ஒரு கொட்டேஷன், அப்படி அதாவது 2 கொட்டேஷன் போட்டு கொடுக்குறேன்னாங்க. ஒரு கொட்டேஷனா 10,000 உள்ளதான் கொடுக்குவாங்க. அப்படி 2 கொட்டேஷனா மேக்சிமம் நீங்களே தெரிஞ்சுக்கோங்களேன் எவ்வளவு வரும்.
அதாவது நான் எதுக்கு இந்த இதை இவ்வளவு தூரம் ஆழமா கேட்டேன் அப்படின்னா, பொதுவா தமிழகத்துல இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு வேலையை வந்து ஒதுக்குறாங்க, அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறாரு, அந்த கான்ட்ராக்டிட்ட வந்து கமிஷன் வாங்குறாங்க. அது தலைவரோ துணைத் தலைவரோ யாரோ இருக்கக்கூடியவங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவங்க வார்டு மெம்பர் இல்லைன்னா கவுன்சிலர் வரைக்கும் வாங்குறாங்க, கமிஷன்லாம் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 30-40% வரைக்கும் கமிஷன் வாங்குறாங்க. கமிஷன் வந்து வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடியே கான்ட்ராக்டர்கிட்ட பஞ்சாயத்து பிரசிடென்ட், இன்னும் சொல்ல போனா சில இடங்கள்ல அந்த இஓ, அப்புறம் என்ஜினியர் முத கொண்டு வேலையை தொடங்கி அலாட் பண்றதுக்கு முன்னாடியே காசெல்லாம் வாங்கிடுறாங்க. இதெல்லாம் நானே கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதி, அந்த வார்டு உங்களுடைய வார்டு, உங்க வார்டு மெம்பராகவும் நீங்க வந்து அந்த நிலையில இருக்கீங்க, பஞ்சாயத்தினுடைய துணைத் தலைவியாகவும் இருக்கீங்க. நான் உங்க காசை போட்டு நீங்க இந்த மாதிரி செய்திருக்கீங்க. இது வந்து கொஞ்சம் புதுமையான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. அது மத்திய அரசு நிதியை வாங்கி அதுல வந்து எவ்வளவு ரூபாய் ஆட்டை போடலாம்னு நினைக்கிற மாநில அரசு இருக்கும்போதுதான் ஒரு பஞ்சாயத்தினுடைய ஒரு துணைத் தலைவியா நீங்க வந்து இருந்து இதெல்லாம் நீங்க செய்றீங்க. சரி, இந்த வகையில நீங்க பாஜக கட்சியை சேர்ந்தவங்க, இதனுடைய கட்சியினுடைய தலைவர்கள் உங்களுக்கு எந்த வகையில எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆதரவா இந்த காலகட்டத்துல இருந்தாங்க?
இல்ல, கட்சி தலைவர்கள் உண்மையிலே பாராட்ட வேணும். மற்ற கட்சியை பார்க்கும்போது எனக்கு தெரியல, நம்ம பாஜக கட்சியை பொறுக்கும்போது பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சிச்சுவேஷன் வரும்போது களத்துல முதல்ல இறங்கி வேலை செய்யுங்கிற ஒரு விஷயத்த கத்து கொடுத்தவங்களே நம்ம பாஜக தான். சோ அதன் அடிப்படையில நம்ம செஞ்சோம். இன்னொரு விஷயம், இடர்பாடுகள் வந்துச்சு, எல்லா விஷயம் நடந்த பிறகு நான் வந்து நம்ம முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி அவங்கள கான்டாக்ட் பண்ணி, நான் எப்படி வந்து இப்படி ஒரு சேனல்ல வந்து ஆக்கிரமிப்பு இருக்குது, அதனாலதான் இந்த மாதிரி தண்ணிகள் வெள்ளங்கள்லாம் வெளியில போகாம அந்த கரெக்டான ப்ராப்பரா அந்த சேனல்ல போகாம ரோட்ல வருது, ஆக்கிரமிப்பு எல்லாம் கொஞ்சம் இப்ப நான் என்னன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணி உடச்சு விட்டுட்டேன், அந்த பாலங்களை எனக்கு சரி பண்ணி தருவீங்களா, அப்படி நீங்க வந்து அந்த இடத்த வந்து பார்வையிட வாங்க அப்படின்னு சொன்ன விதின் ஹாஃப் அன் ஹவர்லயே அந்த இடத்துக்கு அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சி வந்தாங்க, பார்வையிட்டாங்க, பார்த்து அதுல போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்து செஞ்சு தரமான்னு சொல்லிட்டு போனாங்க. அடுத்த நாள் அவங்க பிஏ மூலமா எனக்கு ஃபோன் பண்ணி அதுல உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு எடுத்துட்டு வாங்க, நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு நான் பாஜக கட்சியில இருக்கிறதுங்கிறது.
இல்ல, இதுல வந்து ஒரு சின்ன கேள்வி. இப்ப அவங்க வந்து அமைச்சரா இல்ல, எம்பியா கூட இல்ல.
இப்ப எந்த அடிப்படையில வந்து இந்த இதை அவங்க செய்ய முடியும் அவங்களால?
அவங்க என்னன்னா, நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்து கலெக்டர் மூலமா அந்த வேலையை செய்ய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
மத்திய குழு வரும்போது அவங்க
மத்திய குழு வரும்போதும் அதை மத்திய குழு பேரிடர் காலத்துக்காக ஒரு மத்திய குழு போட்டிருப்பாங்க. மத்திய குழுல இதை வச்சு கலெக்டருக்கு மூலமா வச்சு நான் ஃபோர்ஸ் பண்ணி இதை செய்ய வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க.
சரி, ஏன்னா இது மக்களுக்கு தெரியணுங்கிறனாலதான் அந்த கேள்வி கேட்டேன்.
கண்டிப்பா
ஏன்னா அது இப்ப ஆட்சியில இருந்தாலும் இல்லாட்டாலும் மக்கள் பணிங்கிறதுல அவங்க இது பண்ணியிருக்காங்க.
ரொம்ப கரெக்டா இருக்கும்.
சரி, நம்ம இப்ப வந்து இந்த செயலை செய்யும்போது இந்த பேரிடர் காலத்துல நீங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து உங்க சொந்த காசை போட்டு இதெல்லாம் பண்ணீங்க. இதுல வந்து நம்ம பாஜகவினுடைய இப்ப நாகர்கோவில் தொகுதி எம்எல்ஏ இருக்கக்கூடிய திரு காந்தி அண்ணாச்சி, MR Gandhi அவர்கள் வந்து இதுல உங்களுக்கு ஏதாவது பங்கு உதவிகள் ஏதாவது பண்ணாங்களா இந்த சூழ்நிலையில?
கண்டிப்பா பண்ணாங்க. எப்படின்னா இந்த மாதிரி நம்ம அந்த மழைநீர் வடிகால் அது வந்து நான் வந்து தோண்டி எடுத்தப்போ என்ன பண்ணேன்னா, செயல் அலுவலர்கிட்ட போய் சொல்றேன். எப்படின்னா, எனக்கு இது வந்து பேரிடர் காலத்துல நம்ம தோண்டியாச்சு, மக்கள் பொதுமக்களுக்காக இடர்பாடு இல்லாம என்னை அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும், இதுக்கு அடுத்தது பாதை அமைச்சு கொடுக்கணும்.
அதாவது அவங்க வழி பாதையை சரி பண்ணி கொடுக்கணும்
அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு ஒர்க் ஆர்டர் வச்சு நீங்க ஒர்க்கை செய்யணும் சார், அப்படி பொது நிதியில இருந்து ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது கரெக்டா இருக்கும் சார்னு கேட்கும் போது அவர் என்ன சொன்னா, பொது நிதியில இருந்து இப்ப எதுவும் பண்ண முடியாது, வேணா கலெக்டருக்கோ ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கோ நம்ம என்ன பண்ணலாம், பேப்பர் கொடுப்போம், அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண முடியும்னு சொன்னாங்க.
பொது நிதியில இருந்து
அப்போ எனக்கு பொது நிதியில இருந்து பண்ண முடியாதுங்கிற ஒரு விஷயத்த சொன்ன உடனே எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஒரு சின்ன கலந்து ஆலோசிக்கலாம்னு சொல்லிட்டு டைரக்டா ஃபோன் பண்ணும்போது அண்ணாச்சி ஃபோன் எடுத்தாங்க. இப்படி பொது நிதியில இருந்து பண்ண முடியாது, ஒன்லி பேப்பர்ஸ் தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு பேசுறாங்க அண்ணாச்சி அப்படின்னு பேசும்போது அவங்க சொன்னாங்க, பேரிடர் காலத்துல பொது நிதியில இருந்து யாரு பண்ண முடியாதுங்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லி கண்டிப்பா பண்ணலாமா, 15 to 20 lakhs வரை எது வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னோன்னா நான் செயலர்கிட்ட சொன்னேன். அதுல யார்கிட்ட பேசுனீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் MRG சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நாகர்கோவில் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ஓகே, இப்போ மக்களுக்கு இடையூறு இல்லாம வந்து அந்த மக்களுக்கு போற பாலத்தை நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு 5 லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போட்டு இப்போ எனக்கு அவங்க பண்ணித்தரேன்னு இப்போ வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
கொடுத்திருக்காங்க. விரைவில் அந்த வேலைகள்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமா,
சரி, இப்ப அடுத்து இன்னொரு கேள்வி. இந்த மருங்கூர் பேரூராட்சியில நீங்க வந்து ஒரே ஒரு வார்டு மெம்பர் தான் வந்து பாஜக சார்பில் இருக்கீங்க, பாக்கி எல்லாமே மற்ற இதர கட்சிகளை சேர்ந்தவங்க தான். அப்படி இருக்கும்போது நீங்க நைட்டும் பகலுமா நின்று இந்த வேலையை நீங்க செய்திருக்கீங்க. இதுல வந்து அந்த பகுதியில உள்ளவங்க உங்களுக்கு மற்ற கட்சியோ இல்லைன்னா பொதுமக்களோ யாராவது உங்களுக்கு வந்து உறுதுணையா முழுக்க முழுக்க கூடவே நின்று உதவி புரிஞ்சாங்களா? அப்படி யாராவது இருந்தாங்களா?
உதவி பண்ணாங்க. எப்படின்னா, என்னுடைய ஊர் வந்து குமாரபுரம் தோப்பூர். இதுல வந்து 3 வார்டு உண்டு. 3 வார்டுல நான் வந்து 8வது வார்டு, 7வது வார்டு உறுப்பினர் திருமதி சிவகாமி, அவங்க ஃபுல்லா என் கூட தான் நின்று நான் பண்ணது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க வந்து ADMK கட்சியில உள்ளவங்க. ஃபுல்லா என் கூட நின்று இரவும் பகலும் என் கூடயே நின்று அவங்களுடைய கணவர் எல்லாரும் நின்று இந்த இந்த பேரிடர் காலத்துல ஏற்பட்ட இழப்புக்கும் அதை சரி செய்யறதுக்கும் என் கூடாலே நின்றுட்டு இருந்தாங்க, செஞ்சு தந்தாங்க.
நின்னு எல்லாமே செய்திருந்தாங்க. சரி, இதை நீங்க செய்து முடிச்ச பிறகு அந்த பொது ஏன் இந்த கேள்வியை நான் வைக்கிறேன் அப்படின்னா, இந்த குமாரபுரம் தோப்பூர்ல கிட்டத்தட்ட பாதி பேரு கிறிஸ்தவங்க ஏறக்குறைய, பக்கத்துல இருக்க ராமநாச்சமுதூர் அங்க முழுக்க கிறிஸ்தவங்க, ராஜாவூர் இந்த பக்கம் முழுக்க கிறிஸ்தவங்க. அப்போ இந்த பகுதியே முழுக்க முழுக்க என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்பு அப்படின்னா, மோடிக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் ஒரு பிரச்சாரத்தை பாதிரியார்கள் அவங்க மூலமா சர்ச்சு மூலமாகவே சொல்லி இந்த அப்பாவி மக்கள் மனசுல ஒரு விஷத்தை கலந்து இதை வச்சிருக்காங்க. அதனால அவங்களும் பாஜகனாலே ஒரு வெறுப்பு இதுதான். அது ஒரு எலெக்ஷன்ல நிற்கும் போது உங்களுக்கு பல அனுபவங்கள் அதுல. இது செய்தது மூலமாக அந்த பகுதியில உள்ள நல்ல கிறிஸ்தவங்க உங்களை எப்படி அணுகுனாங்க, அதுக்கு பிறகு அவங்க என்ன சொன்னாங்க?
உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னன்னா நான் பண்ணது கரெக்டா தப்பான்னு தெரியல. ஏன்னா இவங்கெல்லாம் எல்லாரும் வந்து என்ன நெகட்டிவ் தாட்ல தான் என்ன பேச ஆரம்பிச்சோன்னா எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயம் இருந்துச்சு, கஷ்டம் இருந்துச்சு. நம்ம பண்ணிருக்க கூடாதோங்கிற தோணல்லாம் வந்துச்சு. ஆனாலும் சரி நாளை ஃபியூச்சருக்கு தானே பண்ணிருக்கோம்னு சொல்லி என் மனசார அப்படி ஆறுதல் படுத்திக்கிட்டேன் என்னைய. ஆனா அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சிச்சு, ராஜா ஊர்ல இருந்து ஒருத்தர் 2 நாள் என் வீட்டுக்கு தேடி வந்திருக்காங்க. நான் வீட்டுல இல்ல, இந்த பொதுப்பணியா வெளியில போயிருந்தேன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் ரோட்ல பார்க்கும்போது கார்ல இருந்தவர் இறங்கி வந்து என் கைக்கு ஷேக்கன் கொடுத்து ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கம்மா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நினைச்சேன் நான் வந்து பண்ணது ரொம்ப கரெக்டா பண்ணிருக்கேன் அப்படின்னு. இன்னும் ஒருத்தங்க வந்து என்கிட்ட வீட்டுக்கு தேடி வந்தாங்க. வந்துட்டு நான் உனக்கு ஓட்டு போடலைதான், ஆனாலும் நீ வந்து பண்ணது ரொம்ப கரெக்டுன்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, நான் சின்ன வயசுல இருக்கும்போது அதுல தாளம்பூ, தாழச்செடி, அதாவது பெரிய சேனல், நாங்க அதுக்குள்ள இருந்து குதிச்சு விளையாடி அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் பழைய அவங்களுடைய ஞாபகங்களை பெருசா இருந்திருக்கு.
அவங்க சின்ன வயசுல இருந்து அந்த ஓடை வந்து அந்த அளவு பெருசா இருந்திருக்கு.
நீ ஓபன் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பழைய நினைவுகள் எங்களுக்கு திரும்ப வந்திருக்கு ஒன்னால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப சந்தோஷமா ஒருத்தங்க வீடு தேடி வந்து எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க.
ஆனா அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க.
அதுக்கு அதே மாதிரி மட்டும் இல்லாம இப்போ வந்து அந்த என்னைக்கு அந்த சேனல் ஆக்கிரமிப்பு எடுத்தனோ அதுல இருந்து எனக்கு இப்போ நிறைய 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 ஃப்ரெண்ட்ஸுங்க, ராஜாவூர் ராமநாச்சு போறவங்க வரவங்க, என்னை தெரியாதவங்க கூட இப்ப என்னை தெரிஞ்சு எனக்கு கால் பண்ணி thanks சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது சரி, நிச்சயமா. அதாவது இதுல இந்த இடத்துல எனக்கு இன்னொரு கேள்வி வருது. நீங்க ஒரு பெண், உங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்கு, எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது குடும்பத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, ராத்திரி பகல, அதாவது பொதுவாகவே இப்போ எலெக்ஷன் இந்த கட்சியில நிக்கிறாங்க, தேர்தலில் ஜெயிக்கிறாங்க, ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக இல்லை வார்டு மெம்பர் ஆகுறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு பொறுப்புக்கு வராங்க அப்படின்னா அதன் மூலமா கமிஷன் வாங்குற வேலையை மட்டும்தான் செய்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 99% அப்படித்தான் நம்ம பார்க்க முடியுது. சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க வந்து கை காசை போட்டு செலவு பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த பணம் பஞ்சாயத்துல இருந்து வந்து வருமா வராதா, எவ்வளவு வரும், இதெல்லாம் முத தெரியாது. வரலைன்னாலும் ஒண்ணும் பண்ண முடியாது நீங்க. ஆனா உங்க கை காசை போட்டு பண்ணி அது ஒரு துணிச்சல் வேணும், அது வேணும். ஏன்னா இது பொது விஷயம், பொதுமக்களுடைய சம்பந்தப்பட்டது.
கண்டிப்பா.
அதுல 4 பேர் குறுக்க வந்து ஏதாவது பெரிய அளவுல தகராறு பண்ணாலும் நீங்க ஒரு புத்திசாலித்தனமா எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நீங்க இது முறைப்படி செய்துட்டீங்க, சட்டப்படியான ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்க. இன்னொன்னு 40-50 ஆண்டுகளாக, ஏன்னா நானும் பார்த்துட்டே இருக்கேன், 40-50 ஆண்டுகளாக அதை பண்ண முடியாத ஒரு வேலையை நீங்க செய்திருக்கீங்க. ஒரு பெரிய ஆக்கிரமிப்பை நீங்க வந்து அகற்றிருக்கீங்க. அதை மூலம் தண்ணி போறதுக்கு வழியை ஏற்படுத்துறீங்க. அது உண்மைதான். அதுல தாளம் நின்னது உண்மை, எனக்கே தெரியும். மீன் பிடிச்சது உண்மை. அது ஒரு நல்ல ஓடையா ஓடிட்டு இருந்தது. ஏன்னா அதுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடியதெல்லாம் விவசாய நிலமா இருந்த நேரம் அது. அப்ப அது இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே வீடாகி போச்சுது, காலத்தின் இது மாற்றம். இப்ப நான் இதுல என்ன கேக்குறேன்னா, இந்த மாதிரி ராத்திரி பகலா போகும்போது குழந்தைகளை கவனிக்க முடியாது. உங்க அப்பா அம்மாவோ இல்லைன்னா உங்க மாமனார் மாமியாரோ அவங்களெல்லாம் கவனிக்க முடியாது. அவங்க தரப்புல இருந்து இல்ல உங்க கணவர் தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவு கிடைச்சது? இதுக்கெல்லாம் என்ன சொன்னாங்க முத இதை பத்தி?
இதுல ஒண்ணு என் கணவரை நான் பெருமையா சொல்லணும். நான் வீட்டுல இருந்தாலே நீ வெளியில போய் பொதுமக்களுக்கு வேலை செய்ய, மழை பெஞ்ச உடனே, ஆனா என்னோட கணவனை வந்து இப்ப ஜம்மு காஷ்மீர்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஜம்மு காஷ்மீர்லனா ராணுவத்துல இருக்கிறாங்க. மழை கனமழை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லன்னு சொன்ன உடனே காலையில 6:30க்கு எனக்கு போன் அடிச்சு நீ ஸ்பாட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்புனதே என்னுடைய கணவர். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க. இப்போ மம்மி வந்து எப்பவுமே ஃபீல்டு வெளியில போனாங்கன்னா தெரியும், அதாவது பிள்ளைங்களுக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வெளியில வந்துருவேன். பிள்ளைங்க வந்து அம்மா போனாங்கன்னா எப்படி எப்போ வர்றாங்க போறாங்கன்னு தெரியாது. சோ அவங்க வந்து அவங்களையே என்ன பாதுகாக்க பழகிக்கிட்டாங்க. இன்னொன்னு சேஃபா இருப்பாங்க, அது எல்லா விஷயமும் கத்து கொடுத்துருக்கேன். இன்னொன்னு வந்து எங்க மாமியார் சைட்லயும் சரிதான், அம்மா சைட்லயும் சரிதான், ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. எப்ப போயிட்டு எப்ப வந்தாலும், நான் போனாலும் எனக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கிறது, குழந்தைங்களுக்கு கவனிக்கிறது, எல்லா விஷயம். அதனால எனக்கு ஃபேமிலியில வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, ரொம்ப சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. ஒரு விஷயத்த எடுத்தா முழுமையா செய்யணும் அப்படிங்கிறத ஒரு என்ன ஒரு கையா, என்னுடைய கணவர்லாம் இன்னொரு கையா இருக்காரு எனக்கு. ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இதுல இன்னொரு இது, இப்ப அந்த பிரச்சனையை நீங்க அந்த ஆக்கிரமிப்பை அகற்றும் போது முதல் கட்டமா இப்ப எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் பாராட்டுவாங்க, நிறைய பேர் பாராட்டுறாங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தொடங்கும் போது நிறைய பேர் உங்களை எதிர்த்திருக்காங்க. அந்த நேரத்துல உங்க குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம், இப்ப மாமனார் மாமியார் மற்றவங்க சொந்தக்காரங்க அவங்க எல்லாம் கூட அவங்க ஏதாவது எதிர்ப்பா ஏதாவது சொன்னாங்க, எதுக்கு தேவையில்லாம இந்த வேலையை பாக்குற ரோகிணி அப்படிலாம் ஏதாவது சொன்னாங்களா? அப்படி ஏதாவது நடந்துச்சா?
இல்ல, எல்லாரும் வந்து என்ன சின்ன பொண்ணு இவளுக்கு விவரம் தெரியாம ஏதோ பண்றா அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல, ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து என் மாமனார் ஃபேமிலியும் என்னுடைய அம்மா அப்பா ஃபேமிலியும் இப்படி ஒரு கவுன்சிலர், இது அப்படி ஒரு பொதுநலவாதி அப்படிங்கிற கான்செப்ட்ல அந்த ஃபேமிலி இது வரைக்கும் யாரும் வந்ததில்லை. பட் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும் போது அவங்க அச்சப்பட்டாங்க, நம்ம பொண்ணுக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை கொண்டு வந்துருவாங்களோ, ரோஹிணி பார்த்து செய்யுங்க பார்த்து செய்யுங்க அப்படிதான் சொன்னாங்களே தவிர நீ வந்துரு வேண்டாம் பேக்வேர்ட் பண்ணாதேன்னு சொல்லல.
பிரச்சனை பண்ணாதேன்னு சொல்லல.
ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க.
சரி சரி. அதாவது ஏதாவது ஒரு பெண்ணுங்கிறனால ஏதாவது பாதுகாப்பு கருதி அவங்க முழு இது ஒரு பெரிய விஷயம். அதாவது உங்களுக்கு வந்து வரப்பிரசாதம் என்னன்னா, உங்களுக்கும் உங்க அம்மா அப்பாவும் இதே ஊரு, மாமனார் மாமியாரும் இதே ஊரு, அவங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு துணையா இருக்காங்க, அவங்க குடும்பங்களும் எல்லாருமே ஒத்துழைப்பா இருக்காங்க.
கண்டிப்பா
அது ஒரு பெரிய பலம் தான், சந்தேகமே கிடையாது. சரி, இந்த கடந்த 2.5 வருஷமா நீங்க வந்து இதுல பல்வேறு இதெல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க. பக்கத்துல இதுல கட்சியில வேற நீங்க பொறுப்புல இருக்கீங்க ஒன்றிய அளவுல. அதுல இருக்கும்போது இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜாவூர்லாம் முழுக்க வந்து ஒரு சமயத்துல அங்கேயும் வந்து பாஜகவுக்கு கொடியெல்லாம் ஏற்றி எல்லாம் பண்ணது உண்மை, எனக்கு தெரியும் அதெல்லாம் 90கள்ல. ஆனா இப்ப வந்து அங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு கிளையெல்லாம் அமைச்சு நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்களா? அதெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா எப்படி ராஜாவூர், ராமநச்சந்திரம் இந்த பகுதிகள்?
கண்டிப்பா. எப்படின்னா, முன்னால நான் வந்து கட்சிக்கு வந்து ஒரு 5 வருஷம் இருக்கும். அந்த டைம்ல ராஜா ஊர்ல பூத்தே கிடையாது. இப்போ 105 106 கிளை போட்டு பிஜேபியில உள்ள மெம்பர்ஸ் இருக்கிறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நமக்காகவும் பிஜேபி என்ன ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டாலும் அந்த அண்ணாங்க சகோதர சகோதரர்கள் எப்பவுமே நமக்கு வந்து சப்போர்ட்டிவா ஆறுதலா வர்றாங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா கண்டிப்பா நம்ம கூட வர்றதுக்கு தயாரா இருக்க நிலையில இப்போ ராஜாவூர் ராமநச்சம்புதூர்லயும் இப்ப நமக்கு கிளை போட்டு அமைச்சு சூப்பர். ஏன்னா அந்த நம்ம பிஜேபினே சொல்ல முடியாத ஏரியா அது, ஃபுல் கிறிஸ்தவர்கள். அவங்க பிஜேபினா ஹிந்து மத அந்த இது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதையும் தாண்டி இல்ல, நம்ம மோடிஜி, நம்ம பாரத பிரதமர் வந்து பண்றது எல்லா மக்களும் ஒண்ணுங்கிற மாதிரி பண்றாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டவங்க வந்து மனப்பூர்வமா பிஜேபியில இணைஞ்சு நல்லா வேலை செய்யறாங்க.
சரி, இந்த நேரத்துல அடுத்து இன்னொரு கேள்வி. தேசிய அளவுல நம்ம பிரதமர், உலக அளவுல பிரதமருடைய புகழ், நரேந்திர மோடி அவர்களுடைய புகழ் நம்ம நாட்டினுடைய உயரத்தை அதிகப்படுத்தி இருக்கு. அவர் வந்து கொண்டு வந்திருக்காரு. உலக அளவுல நம்ம பாரத தேசத்தினுடைய புகழ் வந்து பெரிய அளவுல உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு சேர்த்திருக்காரு. தமிழகத்துல திரு அண்ணாமலை IPS அவர்கள் வந்து தலைவராக வந்த பிறகு வந்து பல்வேறு மட்டங்கள்ல வந்து அவரை பத்தி நல்லா தெரியுது, புரியுது. அண்ணாமலை அவர்கள்னா யாரு, மோடி அவர்கள்னா யாருங்கிறதெல்லாம் இப்போ மோடியை எதிர்த்தவங்களை கூட, ஆன்டி மோடி மைண்ட் செட்ல இருந்தவங்க கூட மோடி நல்லவர் தான், நல்லா தான் பண்ணியிருக்காரு, இந்த கேடுகெட்ட கும்பல் தான் நமக்கு தப்பா சொல்லி தந்திருக்காங்கிற மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து மோடி பிரதமரை பத்தி சொல்றாங்க, வரவேற்று சொல்றாங்க, பெருமையா பேசுறாங்க இப்போ பல இடங்கள்லையும். இந்த கிராம லெவல்ல அடித்தட்டு மக்கள் மத்தியில திரு அண்ணாமலை எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காரு, அவரை பத்தி என்ன மாதிரி அவங்களுக்கு தெரியுமா, என்ன மாதிரி இருக்காங்க, மக்களை வர எப்படி எடுத்துக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க?
மக்கள் பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அண்ணாமலையே தெரியாதவங்க இப்ப யாருமே இல்லை. என் வீட்டுல உள்ள குட்டீஸே என்ன சொல்றேன்னா, அண்ணாமலை மாமாவை வீட்டுக்கு கூட்டு வருவீங்களா மாமின்னு கேக்குற ரேஞ்சுக்கு ஆகி போச்சு. அதாவது என்னன்னா, ஊர்ல எந்த ஒரு இதா இருந்தாலும் இப்போ லாஸ்ட் டைம் பொங்கலுக்காக நோட்டீஸ்ல பேர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கு ஊர்ல இருந்து பெரியவங்க வந்து பேசும்போது, ஒரு வாட்டியாவது எங்க அண்ணாமலையை கூட்டிட்டு வர மாட்டேடா எங்க ஊருக்கு அப்படின்னு இருந்து சின்ன அண்ணா, பெரிய அண்ணா, சகோதர சகோதரி எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஏன்னா அவர் பண்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் கரெக்ட், எதுலயுமே ஒரு தவறு சுட்டி காட்ட முடியாத அளவுக்கு கரெக்டா பண்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். என்னன்னா, நான் வந்து ஒரு செயற்குழு கூட்டத்துக்கு போகும்போது அண்ணாமலை ஜி கூட நின்னு ஒரு போட்டோ எடுத்திருப்பேன், Facebookல நான் வச்சிருப்பேன். அவங்க என்ன, அக்கா நீங்க மட்டும்தான் அண்ணாமலையை பார்க்க முடியுமா, எங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு அமைச்சு தாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள், அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய கோ மற்றும் சகோதரர்கள் மற்றும் ஊர்ல உள்ள வயசான பாட்டிங்க போது கேக்குறாங்கன்னா அப்ப அவர் எவ்வளவு ரீச் ஆயிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, இந்த கிறிஸ்தவ மக்கள் மத்தியில வந்து அண்ணாமலை, மோடி இவங்களை பத்தி என்ன அபிப்பிராயம் எப்படி இருக்கு இப்போ? எப்படி இருக்கு இப்ப? கடந்த காலத்தை விட்டுருவோம், இப்ப சமீபத்திய காலத்துல மாதங்கள்ல எப்படி எடுத்துக்கிட்டாங்க, எப்படி இருக்கு இப்போ? மாற்றம் இருக்குதா?
கண்டிப்பா மாற்றம் இருக்கு. ஏன்னா முதல்ல வந்து மோடி என்ன பண்ணார் என்ன பண்ணார் என்ன பண்ணார். இப்போ நம்ம நிர்வாகிகள் நிறைய பேர் அங்க இருக்கிறனால மோடி என்ன பண்ணார்னு ஒரு வார்த்தை கேட்க, மோடி என்ன பண்ணல நீ சொல்லுங்கன்னு கேட்கும் போது, அதாவது வந்து அதாவது அந்த பயனாளிகள் லிஸ்ட்ல அவங்கதான் இருப்பாங்க. ஒரு கிறிஸ்தவன் வருஷத்துக்கு அந்த விவசாயத்துல இருந்து 6000 ரூபாய் வாங்குறாரு. இது யாரு காசுன்னு கேட்கும்போது மோடி காசு. திருப்பி அவங்களால பேச முடியல, மோடி காசு. ஓகேவா? இப்ப கூட மழை நிவாரணத்துக்காக கொடுக்குறாங்க, இதுவும் நம்ம மத்திய அரசு தான் நிறைய கொடுத்துருக்கு. அப்ப இந்த விஷயங்களை புரிய வைக்கும் போது அவங்களால பேச முடியும். இப்போ என்ன விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலமாக, அதாவது சிறு தொழில், அதாவது தையல்காரங்க அவங்களுக்கெல்லாம் என்னன்னா 1,00,000 ரூபாய் வந்து வங்கியில வட்டியில்லா கடனா கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா இ சேவை மையத்துல 100%க்கு 75% நம்ம சிறுபான்மையினர் தான் போய் அப்ளை பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மோடி ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.
சரி, கண்டிப்பா. மோடி வீடு கட்டும் திட்டம் எந்த அளவுக்கு நம்ம கிராமங்கள்ல, நம்ம பஞ்சாயத்து லெவல்ல எந்த அளவுக்கு பயனாளிகள் அதிகமாயிருக்காங்க? அதிகமான பேர் இப்படி பயன்பெற்றிருக்காங்களா?
கண்டிப்பா சார். நான் இன்னொரு விஷயம் சொல்ல வரேன். மயிலாடி, இங்க பக்கத்து பேரூராட்சி மயிலாடி, தேரூர், அங்கெல்லாம் இந்த நமக்கு இப்போ பயனாளிகள் திட்டத்துல வீடு, இலவச வீடு வழங்குனாங்க. 4, 5. என்னுடைய பேரூராட்சியில 21 பேத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் சார்.
இது எந்த ஒரு மாசம், ஒரு 2 வருஷத்துக்குள்ள இல்லையா?
இந்த இப்போ லாஸ்ட் நாங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்தப்பல இருந்து அந்த ப்ராசஸ் நின்னுருச்சு. ஆனா இப்போ வந்து அலாட் பண்ணி 21 பேருக்கு ஆர்டர் காப்பி கொடுத்து வீடு கட்டக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மருங்கூர் பேரூராட்சி தான் ரொம்ப அதிகமா வீடு, இலவச வீடுக்கு பண்ணி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு ஒரு பேரும் கிடைச்சிச்சு சார்.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து ஓட்டு போடும்போது நீங்க இந்து, அதனால நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு வெளிப்படையா கூட சில கிறிஸ்தவ நண்பர்கள் உங்களுக்கு நேரடியா சொன்னதா சொல்லியிருக்கீங்க என்கிட்ட ஏற்கனவே.
சொன்னாங்க.
இந்த பயனாளிகள்ல எத்தனை பேர் கிறிஸ்தவங்க?
இந்த பயனாளிகள்ல இந்த மொத்தத்துல என்னுடைய வார்டுக்கு 4 வீடுல 3 வீடு அவங்களுக்கு தான் சார்.
கிறிஸ்தவங்க தான்.
கிறிஸ்தவங்களுக்கு தான் சார்.
அதனால நீங்க வந்து இப்ப மதம் பார்க்கல. ஏன்னா இது வெளிப்படை, இது யதார்த்தமா தான் நான் கேட்டேன், மற்றபடி வந்து பிளான் பண்ணி நம்ம கேட்கல, யதார்த்தமான கேள்விதான்.
மதம் பார்க்கல சார். ஆமா,
அப்ப இதுல உங்க வார்டுலயே 4 பேருக்கு 3 பேர் வந்து கிறிஸ்தவங்க தான் அப்படின்னு சொல்லும்போது 22 பேர்லயும் நிறைய பேர் கிறிஸ்தவங்களா தான் பக்கத்து ஊர்கள்ல இருந்து பயனாளிகள் இருந்திருப்பாங்க. அந்த வகையில பயனாளிகளை நீங்க பார்த்து பண்ணல, யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நீங்க உதவுறீங்க. இது ஒரு பொது வடிநீர், மழைநீர் வடிகால் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஓடையை ஆக்கிரமிப்பு அகற்றினா மக்களுக்கு நல்லதுங்கிறத தான் நீங்க எடுக்கிறீங்களே ஒழிய இதுக்கு பாதிக்கப்படுறது கிறிஸ்தவங்களா இல்லை இந்துக்களா யாரு எல்லாருக்கும் நன்மை, அதனால நீங்க சரிங்க. உங்களுடைய பயணை கண்டிப்பாக தொடரணும். வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.